தலைப்புச் செய்தியான சீமான் கட்சியை சுருட்ட பார்க்கும் சாட்டை துரைமுருகன்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். என்ஐஏ பிரச்சனை வந்து தமிழகத்தில் சில தினங்களாக ஓடிக்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற இந்த கட்சி இணையதளங்களில் அதிக பேருக்கு தெரியும். அதனை தவிர்த்து பல இடங்கள்லையும் வந்து இப்போ கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. திராவிடத்திற்கு எதிரான நேர் எதிர் சித்தாந்தம் கொண்ட ஒரே இதுவாக நாம் தமிழர் கட்சியுடைய தமிழ் தேசிய கொள்கை மட்டும்தான் இருக்குங்கிறத எல்லா மக்களுக்கும் நம்ம கொண்டு போய் சேர்த்தாச்சு. இருந்தாலும் கூட இன்னும் கிராமப்புறங்களில் வெறும் இந்த டிவிகளோ இல்லை செய்தித்தாள் மூலயமாகவோ ஏதாவது ஒரு இடத்துல செய்தி தெரிஞ்சுக்கிற அத்தனை இடங்களுக்கும் போய் சேருதா அப்படின்னு கேட்டால் அதிகப்படியாக போகலை அப்படிங்கிற ஒரு வருத்தம் நமக்கு இருக்குது. அந்த வருத்தத்தை சில தினங்களுக்கு முன்பாக என்ஐஏ ஒரு சோதனையை அனுப்பி இந்த பாஜக செய்த ஒரு நல்ல காரியத்தால் பிரேக்கிங் நியூஸ் சன் நியூஸ்லேயே நாம் தமிழர் கட்சி செய்தி போடுற அளவுக்கு மாறுச்சுங்கிறது ரொம்பவும் சந்தோஷமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் காலையில் வந்து தலையங்க செய்தியாகவே பல நியூஸ் பேப்பரில் நாம் தமிழர் கட்சி சார்ந்தும் சாட்டை துரைமுருகனை சார்ந்தும் வந்திருக்கிறது ரொம்ப பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு பக்கமே எழுதியிருக்கிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்ட்டு நக்கல் பண்ணும் விதமாக நன்றி தெரிவிக்கிற அந்த நிகழ்வெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்சியில் மட்டும்தான் நடக்கும் நான் நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, என்ஐஏ வந்து என்ன பண்ணுச்சுங்கிறத அவர் வந்து ஒரு ரீசன்ட் இன்டர்வியூவில் பதிவு செய்திருந்தார். புக்குகளை வந்து 2-3 புக்குங்களை எடுத்துகிட்டு போனாங்க. அதை தவிர்த்து தம் பையன் வந்து விளையாட வச்சுக்கிட்டு இருந்த அந்த கன்னெல்லாம் வந்து இருந்து அந்த துப்பாக்கிகளை தூக்கிட்டு போனாங்க தவிர வேறு எதுவும் அங்கே ஸ்பெஷலாக ஒன்றும் நடக்கலைங்க. புத்தகம் வாங்கினா அவங்க வந்து நேரடியாக வந்து அங்கே புத்தக இடத்துக்கு வந்து வாங்கிட்டு இருக்கலாம். அதை விட்டுட்டு இங்கே வீட்டில் வந்து சோதனை போட்டு அங்கே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு கேலி கிண்டல் விஷயமாக பண்ணியிருந்தார். நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களையும் வந்து பார்த்திங்கன்னா பிளவுபடுத்துவது, இவர்கள் வந்து ஒரு மோசமானவர்கள், தேச விரோதிகள்னு சொல்லி சித்தரிப்பது, அது மட்டும் இல்லாமல் என்ஐஏங்கிற ஒன்று வந்து எவ்வளோ டேஞ்சர்னு பல வருடங்களாக சீமான் பேசுகிறார். அங்கேருந்து இங்கே வந்து அவனுங்க வேலை பார்க்குற அளவுக்கு ஒன்றிய அரசுக்கான ஃப்ரீடமை திராவிட மாடல் கொடுத்துருக்குங்கிறது இதன் மூலியமாக நமக்கு தெரிய வருது. இன்னும் சொல்லப்போனால் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து கட்சியில் நல்லபடியாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து மக்களுடைய நம்பிக்கை பெறானோடனே உடனே அவர் தான் வந்து சீமானை விட மேலே இருக்காருன்னு சொல்லி ஒரு சூழ்ச்சியை உண்டாக்கி தமிழர்களுக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்தணுங்கிற இந்த மாதிரியான விஷயத்தில் தற்போது இறங்கியிருக்காங்க இந்த திராவிட மாடல் கேங்கு. பல செய்திகளில் இதுவரைக்கும் போடாமல் ஒதுக்கி இருந்த அந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சு இனி இருட்டடிப்பு கிடையாதுன்ட்டு நேரடியாக நாம் தமிழர் கட்சியை நேரடியாக பதிவு செய்து சீமான் அவர்களை பற்றிய செய்திகளையும் பதிவு செய்ததுக்கு சீமான் அவர்கள் ஏற்கனவே நன்றி தெரிவித்தார். அதே போல் எங்கள் சார்பாகவும் ஒரு இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறோம், தமிழ் தேசியத்தை நீங்களும் கொண்டு சேர்த்ததுக்கு அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன்.